அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி எபிசோடு வந்து வந்துருச்சுங்க. பரபரப்பாக வந்து காவேரி வந்து வெண்ணிலாவை கூப்பிட்டு பயங்கரமாக வந்து போயிட்டுருக்காங்க. போயிட்டு இருக்கும்போது இடையில இவங்க இப்போ ரவுடிங்க கண்டுபிடிச்சிடுறாங்க. அதையுமே வந்து அவங்க தப்பிச்சு ஆட்டோவில் வந்துட்டு இருக்காங்க. ஆனால் வெண்ணிலா சூப்பருங்க. வெண்ணிலா பயங்கரமாக வந்து ஓடி ஓடி அவங்க ஓடும்போது எனக்கு பயமாயிருச்சு, என்னடா அந்த பொண்ணு இப்படி ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி. சூப்பர் நடிப்புங்க, பயங்கரமாக நடிச்சிருக்கு. அதுக்கப்புறமா வந்து கோர்ட்டுக்கு வந்துட்டார் நம்மளோட விஜய், கூப்பிட்டு வந்துட்டாங்க. அங்கே வந்து ஆர்குமெண்ட் போயிட்டுருக்கு, வாதம் நடந்துகிட்ருக்கு. ரெண்டு வக்கீலுமே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, வாதம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிவின் வந்து ராகினியை வந்து இது பண்ணி மடக்கிட்டு இருக்காரு. அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா குமரன் இன்னைக்கு காட்டவே இல்லை. குமரன் தான் இதில் ஸ்கோர் பண்ண போகிறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து குமரன் தான் நம்பிராஜன் வரணும் அப்படின்னு அவர் தான் கேஸ் போட்டிருக்காரு. அவர் வந்தால் தான் இந்த கேஸுக்கான வேல்யூ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக குமரன் வந்து நம்பிராஜனை கூப்பிட்டுட்டு கண்டிப்பாக வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. பார்ப்போம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு. கூப்பிட்டு வந்துடுவாரா இல்லை என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படிங்கிற மிஸ் ஆயிடுவாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் இன்றைக்கி எபிசோடு சூப்பருங்க. வெண்ணிலாவும் எனக்கு இப்போ பிடிச்சது வெண்ணிலா அவ்வளோ ஸ்கோர் பண்ணிட்டாங்க. ஓடுறாங்க பாருங்களேன், ஓடி ஒளியிறாங்க, அங்கே ஓடி ஒளியிறாங்க, இங்கே ஓடி ஒளியிறாங்க. சூப்பர், நல்லா இருந்துச்சு. ஆனால் எனக்கு பயமாகவே இருந்துச்சுங்க, ஒரே பதட்டமாக இருந்துச்சு, என்னடா அந்த பிள்ளை இப்படி ஓடிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. காவேரி.